வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது மதிவதனன். பட்டுக்கோட்டை அருகே வலம்புரி விநாயகர் கோயில் கும்பாபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். தஞ்சை மாவட்டம் பட்டுக்கோட்டைக்கு அருகே உள்ள புதுக்கோட்டை உள்ளூரில் அமைந்துள்ள வலம்புரி விநாயகர் கோயிலில் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு கோயில் வளாகத்தில் யாகசாலை அமைக்கப்பட்டு யாகம் நடத்தப்பட்டு பூர்ணாகுதி நிறைவேற்றப்பட்டது. பின்பு மகா தீபாராதனை நடைபெற்றது. மங்கள இசை முழங்க கடம் புறப்பட்டு திருக்கோயிலை சுற்றி வந்து விமான கலசத்திற்கு சென்றது. பின்னர் சிவாச்சாரியார்கள் மந்திரம் ஓதி கலசத்திற்கு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. திரளான பக்தர்கள் பங்கேற்று தரிசனம் செய்தனர். ஆலய நிர்வாகத்தின் சார்பில் பக்த கோடிகளுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது.
आत्मा व्यवस्थितः स ब्रह्म स शिवः स हरिश्चेन्द्रः परमस्वराट् आत्मा व्यवस्थितः स ब्रह्म स शिवः स हरिश्चेन्द्रः परमस्वराट्।
உங்கள் ஊர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G three online டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.